இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் நேற்று மாலை இலங்கைக்கு வருகை தந்தார். இருநாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு வருகை தந்த அவரை சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க வரவேற்றார். அதன்போது இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்டோர் இணைந்திருந்தனர். அதன் பின்னர் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் இன்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தார். டித்வா சூறாவளியினால் இலங்கைக்கு ஏற்பட்ட பாதிப்பினால் உயிரிழந்தவர்களுக்கு தமது அனுதாபங்களை ஜனாதிபதியிடம் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இலங்கை மிக விரைவாக வளமைக்கு திரும்பும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட இந்திய அரசாங்கமும் நம்புவதாக அவர் குறிப்பிட்டார். இந்திய பிரதமரினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வழங்கப்பட்ட விசேட கடிதத்தையும் அவர் ஜனாதிபதியிடம் கையளித்தார். டித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட இலங்கையர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக முதலில் இணைந்து கொண்டு மக்களை மீட்டெடுப்பது, நிவாரணம் வழங்குவது, மக்களின் இயல்பு வாழ்க்கையை ஏற்படுத்துவதற்கு செயற்பட்ட இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட இந்திய அரசாங்கத்தின் இதயபூர்வமான ஒத்துழைப்புக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார். அனர்த்தங்களின் பின்னர் இலங்கையை மீள கட்டியெழுப்பும் செயற்பாட்டுக்கு நீண்டகால நட்புறவின் தொடர்ச்சியாக புதிய மைல்கல்லை ஏற்படுத்தி இலங்கை இந்திய தொடர்பு காணப்படுவதாக ஜனாதிபதி அதன் போது குறிப்பிட்டார். ஜனாதிபதி மற்றும் இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கிடையில் உத்தியோகபூர்வ சந்திப்பின் பின்னர் இரு நாட்டு தூதுக்குழுவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை ஒன்றும் இடம்பெற்றது. இரு நாட்டு தொடர்புகளை மேம்படுத்துவது குறித்து அதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இந்தியாவிடமிருந்து இலங்கைக்கு கிடைக்கப்பெறும் நிவாரணப் பொதியை அடையாள நிமித்தமாக கிளிநொச்சியின் A35 வீதியில் அமைக்கப்பட்டுள்ள பெலி பாலம் நிகழ்நிலை ஊடாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பங்கேற்போடு திறந்து வைக்கப்பட்டது. இலங்கை இந்திய அமைச்சர்களின் கரங்களினால் திறந்து வைக்கப்பட்டது. அதன் பின்னர் இரு நாட்டு வெளிநாட்டு அமைச்சர்களின் பங்கேற்போடு ஊடக சந்திப்பும் இடம்பெற்றது.
This visit is a strong reflection of the close friendship and enduring partnership between our two countries.
கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் அவர்களின் இம்முறை விஜயம் இந்தியா இலங்கை தொடர்பில் கொண்டுள்ள பிணைப்பை உறுதிப்படுத்தியுள்ளது. அத்தோடு இரு நாடுகளுக்கும் இடையில் காணப்படும் நட்புறவு நீண்ட காலமாக காணப்படும் ஒத்துழைப்பின் பிரதிபலிப்பாக இதனை குறிப்பிட முடியும். அனர்த்தத்தின் பின்னர் இலங்கைக்கு உதவிகளை வழங்கிய முதல் நாடாக இந்தியா சாகர்பந்து செயற்பாடுகளின் ஊடாக அதனை முன்னெடுத்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கை அரசாங்கம் மற்றும் இலங்கை மக்களுக்காக நீங்கள் வெளிப்படுத்திய ஒத்துழைப்புக்கு இந்திய பிரதமர் மோடி மற்றும் இந்திய அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவிப்பதற்கு இதனை வாய்ப்பாக கருதுகிறேன். நாம் எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடியை வெற்றி கொள்வதற்கு இந்தியா மிக பெருமதியான ஒத்துழைப்பை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் வழங்கியது. தித்வா சூறாவளியின் பின்னர் இந்தியா இலங்கைக்கு பெருமளவு உதவிகளை வழங்கியது. அதனூடாக பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை கட்டியெழுப்ப மிகுந்த வாய்ப்பாக அமைந்தது.
I thank you once again for your visit and for the steadfast support extended by the government and people of India to Sri Lanka.
I am here as Special Envoy of Prime Minister Narendra Modi And carrying a message for President Anura Kumara Dissanayake.
இன்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் விசேட சந்திப்பு இடம்பெற்றது. அதன்போது தித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. 450 மில்லியன் அமெரிக்க டாலர் மறுசீரமைப்பு பொதியை வழங்குவது குறித்து இதன்போது நான் ஜனாதிபதிக்கு குறிப்பிட்டேன். குறித்த மறுசீரமைப்பு பொதியில் 350 மில்லியன் டாலர் நிவாரணக் கடனாகவும் 100 மில்லியன் நன்கொடையாகவும் அமைகிறது. இலங்கை அரசாங்கத்துடன் நெருக்கமாக கலந்துரையாடல்களை முன்னெடுத்ததன் பின்னர் குறித்த பொதி உருவாக்கப்பட்டுள்ளது. சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட பல்வேறு பிரிவுகள் அதனூடாக மறுசீரமைக்கப்பட உள்ளன. புகையிரத வீதிகள் பால நிர்மாணத்திற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். இரண்டாவதாக முழுமையாக அழிவடைந்த பகுதியளவில் அழிவடைந்த வீடுகளை நிர்மாணிப்பதற்கு நிவாரணம் வழங்கப்படும். மூன்றாவதாக சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட சுகாதார மற்றும் கல்வி கட்டமைப்புக்கு ஒத்துழைப்பு வழங்கப்படும். அத்தோடு நான்காவதாக விவசாயத்திற்கும் ஐந்தாவதாக அனர்த்தங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் பதிலளித்தல் மற்றும் தயார்படுத்தலுக்கான ஒத்துழைப்பு வழங்கப்பட உள்ளது. அது தொடர்பில் திறன்மிக்க தொடர்பாடல் பொறிமுறை தொடர்பில் நாம் கலந்துரையாடினோம். அத்தோடு மேலும் பல வழிகளில் இலங்கைக்கு உதவிகளை வழங்க முடியும். இந்தியாவில் இலங்கைக்கு மேற்கொள்ளும் சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கும் நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகிறது. அத்தோடு நேரடி வெளிநாட்டு முதலீடுகளை அதிகரிப்பதற்கும் நாம் நடவடிக்கை எடுப்போம். 2022ஆம் ஆண்டு நாம் பொருளாதார நெருக்கடியிலிருந்து வழமைக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் போது புதிய நெருக்கடி ஏற்பட்டது. சவால்களை வெற்றி கொண்டு முன்னோக்கி செல்ல இலங்கை மக்களுக்கு உள்ள பலம் மற்றும் இயலுமையை நாம் கடந்த காலங்களில் பார்த்துள்ளோம்.
I can assure you that India stands firmly with Sri Lanka more than ever before, and I'm sure that Sri Lanka will once again demonstrate its great resilience in recovering from this adversity. Thank you.
ஒன்றிணைந்த ஊடக சந்திப்பின் பின்னர் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோருக்கிடையிலான சந்திப்பு அலரி மாளிகையில் இடம்பெற்றது. வலுவான நிர்வாக கட்டமைப்பு மற்றும் நிறுவன வரையறை ஊடாக அனர்த்த நிலைமைகளுக்கு பதிலளிப்பதற்காக திறன்மிக்க கட்டமைப்பை நடைமுறைப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை இந்திய வெளிவிவகார அமைச்சர் அதன் போது சுட்டிக்காட்டினார். முன்னெடுத்து செல்லப்படும் நிவாரண விடயங்கள், அனர்த்த நிலைமைகளுக்கு பதிலளித்தல் மற்றும் நாட்டை வளமைக்கு கொண்டு வருவதற்கு இருதரப்பு ஒத்துழைப்புகளை வலுப்படுத்துவது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. நிவாரண செயல்பாடுகளுக்கு மேலதிகமாக மீள்குடியேற்றல் மற்றும் அடிப்படை வசதிகளை மறுசீரமைத்தல் உள்ளிட்ட நீண்டகால நடவடிக்கைகளுக்காக இந்தியா வழங்கும் ஒத்துழைப்பை பிரதமர் பாராட்டினார். நாட்டை வளமைக்கு கொண்டு வரும் நடவடிக்கைகளில் ஒரு கட்டமாக கண்காணிப்புகளோடு பாடசாலைகளை மீள ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் இந்திய வெளிவிவகார அமைச்சரிடம் குறிப்பிட்டார். இந்நிலையில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவையும் சந்தித்தார். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் சந்திப்பு இடம்பெற்றது. டித்வா சூறாவளியின் பின்னர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குதல், இந்திய அரசாங்கத்தின் சாகர்பந்து வேலை திட்டத்தின் ஊடாக 450 மில்லியன் அமெரிக்க டாலர் மறுசீரமைப்பு பொதி தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் அதன் போது நன்றி தெரிவித்தார். தொடர்ச்சியாக ஒத்துழைப்பு வழங்குமாறு இந்திய அரசாங்கத்திடம் எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.